எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை பற்றின பதிவு. இந்த கோட்டை பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி அருகில் இருக்குது. இந்த கோட்டைக்கு செல்கிறதுக்கு நுழைவுச்சீட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. இது நுழைவுச்சீட்டு கம்மி கட்டணத்தில் தான் இருக்குது. எல்லாருமே போய் பார்த்துட்டு வரலாம். ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வரக்கூடியது தான். இதனுடைய பழைய கோட்டை இருந்தது இல்லையா, உண்மையான கோட்டை வந்து ஆங்கிலேயரோட ஏற்பட்ட போர் சமயத்தில் தகர்க்கப்பட்டுடுச்சு. அதனால அது ஞாபகார்த்தமாக அதே இடத்துல பக்கத்தில் வந்து ஒரு புது கோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து சுற்றுலாத்துறை கட்டுப்பாட்டில் வந்து அது மக்களெல்லாம் பா பார்க்கக்கூடிய ஒரு கோட்டையாக இருக்குது. இதுதான் இந்த கோட்டையின் நுழைவாயில். இது உள்ளக்க பார்த்திங்கன்னா கட்டபொம்மனுடைய உருவ சிலை இதெல்லாம் இருக்குது. ஒரு தர்பார் மண்டபம் மாதிரி இருந்து இருக்குது. அதில் புடைப்பு சிற்பங்கள்லாம் இருக்குது. இதுதான் அந்த புடைப்பு சிற்பங்கள். அப்புறம் அந்த கட்டபொம்மனுடைய வாழ்க்கையை விரவி விவரிக்கக்கூடிய ஓவியங்கள், தகவல்கள்லாம் அதில் சவத்தில் போ பதிய வச்சுருக்காங்க. இதுதான் அந்த பு புடைப்பு சிற்பங்கள். போய் பார்த்துட்டு வரலாம். ப பிள்ளைகளுக்கு ஒரு வரலாற்று நிகழ்வை நினைவுபடுத்தக்கூடிய விதமாக இதை போய் பார்த்துட்டு வரலாம். இதோ இதுதான் கட்டபொம்மனுடைய சிலை. அது அங்கே வந்து இதெல்லாம் கவன் கல் கவன் கல்லெல்லாம் காமிச்சாங்க. பெரிய கவன்கல், சின்ன கவன்கல் இதெல்லாம் ஒரு சின்ன அருங்காட்சியகமும் இருக்குது. அதில் வந்து வச்சுருக்காங்க. அதை கே ஒருத்தங்க அதில் விளக்கி கூறி நமக்கு இதெல்லாம் காமிச்சாங்க. இதுதான் அந்த தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படுகின்ற அந்த பழைய கோட்டையோட இடம். வேலி போட்டு மூடியிருக்காங்க, நம்மெல்லாம் பார்க்க முடியாது. வேலி போட்டு மூடியிருக்காங்க. அந்த கோட்டையோட அந்த தளம், ஃபவுண்டேஷன் சொல்வோம் இல்லையா, அந்த இது பாருங்க எப்படி இருக்குன்னு. போய் ஒரு முறை நீங்களும் பார்த்துட்டு வாங்க.